காலதாமதம் ஆகவே இல்லை. அதுதான் நீங்க எல்லா ப்ரெஸ் பீப்புள் மிஸ்டேக் பண்றீங்க. எப்போன்னு எனக்கு தெரிஞ்சு அக்டோபர் நவம்பர்லயே யார் கூட கூட்டணி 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 எழுதி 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 அதை பெருசாக்குனதே வந்து ப்ரெஸ் தான். கேப்டன் சைலண்டா தான் இருந்தார். அதுக்கான நேரம் வரட்டும், தேர்தல் தேதி அறிவிக்கட்டும், அப்போ நம்மளுடைய ஸ்டாண்ட் என்னன்னு நம்ம அறிவிக்கலாம் அப்படின்றதுல அவர் தெளிவாக தான் இருந்தார். ஸோ இது ரொம்ப ஏர்லியாவே ப்ரெஸ் வந்து அதை எழுத ஆரம்பிச்சு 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 இதுக்கு கலைஞர் வந்து பதில் கொடுத்து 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 கேப்டன் சைடு நீங்க பாத்தீங்கன்னா எதுவுமே கடைசி வரைக்கும் சொல்லாம இருந்தோம். நாங்க ஸ்டெடியா இருந்தோம். ஆன் டைம் தேர்தல் தேதி அறிவிக்கும் போது நம்மளோட ஸ்டாண்ட் என்ன அப்படின்றது தெரிவிக்கணும். பட் இதை வந்து பெருசாக்குனது யாருன்னா பிரஸ் அண்ட் கலைஞர் தான். இப்போ இப்போ யார் சாய்ஸ் இருக்காங்க நீங்க பாருங்க. திமுக அதிமுகவுக்கு மாற்று அப்படின்னு தான் நம்ம வந்தோன்றது தெளிவா சொல்லிட்டேன். அப்படி இருக்கும்போது வேற யார் சாய்ஸ் இருக்காங்க? பிஜேபி பார்த்தா தனியா நிக்கிறாங்க, பிஎம்கே பார்த்தா தனியா நிக்கிறாங்க, வேற யாருமே இல்லையே. ஆக்சுவலா அந்த ரெண்டு கட்சியும் எதிர்த்து அத்தனை பேரும் ஒன்னா சேர்ந்து தேர்தலை சந்திச்சிருந்தா மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிச்சயமா வந்திருக்கும். இங்க நிறைய கட்சிகள், நிறைய பிரிவுகள், நிறைய முதலமைச்சர் வேட்பாளர்கள் இந்த தேர்தல்ல. இதுதான் கன்ஃபியூஷனுக்கான ஒரு அடித்தளமா போயிடுச்சு. ஒரு திமுக அதிமுக ஆல்ரெடி ஐம்பது அறுபது வருஷம் ஆட்சியில இருந்தவங்கள ஒரே டைம் அட் ஏ டைம் ரெண்டு பேரையும் எதிர்க்கிறதுன்றது மிகப்பெரிய சேலஞ்சு. சி கேப்டனுக்கு தெளிவா ரெண்டு பாதைகள் இருந்தது. ஒன்னு பூ பாதை, ஒன்னு முள் பாதை. நீங்க தேர்ந்தெடுங்க அப்படின்னு. இன்னைக்கு அத்தனை பேரும் all roads lead to Rome அப்படிங்கிற மாதிரி எல்லா கட்சிகளுடைய வரவும் கேப்டனை நோக்கி தான் இருந்தது. ஸோ கிளியரா இருந்தது. அவர் பார்த்து டிசைட் பண்ண எங்களுக்கு என்ன அங்க ஈஸியா ஓகே போன வாட்டி ஏடிஎம்கே கூட இருந்து இந்த வாட்டி திமுக கூட நாங்க கூட்ட ஒரு செகண்ட்ல டிசைட் பண்ணிட்டு போயிருப்பாரு. பட் அவர் வந்து ஒரு மாற்றம் எப்பதான் வரும் தமிழ்நாட்டுல? இப்படியே இவங்க ரெண்டு பேர் கூடயே மாறி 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 நம்ம கூட்டணி போயிட்டே இருந்தா அது ரைட்டா தப்பான்றது வேற. இப்ப ஆஃப்டர் எலெக்ஷன் இது வந்து பல பேர் பல விஷயமா சொல்லலாம். பட் கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க. இதே ஒரு இது ஜாஸ்தி கூட வேணாம், ஒரு இருபத்தஞ்சு டு முப்பது எம்எல்ஏ எங்க கூட்டணிக்கு கிடைச்சு இதனால ஒரு ஹங் வந்து இதன் மூலமாக நம்ம கூட்டணி இல்லாம யாரும் ஆட்சி அமைக்க முடியாதுன்ற ஒரு நிலைமை வந்திருந்தா கேப்டனை மாதிரி ஒரு பிரில்லியன்ட் வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஒரு ரெவல்யூஷனரி ஒரு டிசிஷன் எடுத்தாரு, அதுக்காக இன்னைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு சேஞ்சுன்னு சொல்லுவாங்களே இல்லையா?
ம் அதுதான். சி, இது நடக்குமா நடக்காதான்றது நம்ம கையில கிடையாது. எது ஒண்ணு முயற்சி செய்து தைரியமா கையில எடுக்கும் பொழுதுதான் அது நடக்குமா நடக்காதான்றது தெரிய வரும். ஏதோ ஒரு ரெவல்யூஷனரி சேஞ்ச் வரும் பொழுதுதான் இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு வரும். ஏன் அந்த சேஞ்ச் கேப்டன் மூலமா தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது? அதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தானே இது. அகெயின் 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 இவங்க கூடயே போய் அகெயின் சேம் அதே பாலிடிக்ஸ்க்கு புள்ள போய் மாற்றுறது அவருக்கு பிடிக்கல. அதுக்காக தான் இந்த கூட்டணி மாற்றணி அப்படின்னு நம்ம உருவாக்குனதே ஒழிய வேற எந்த நோக்கமும் இதுல கிடையாது. நம்ம மக்கள் மாறலன்றது தான் ஒரே காரணம், வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம மக்கள் மாறணுங்க. இன்னைக்கு அவங்க யாருக்காக நாங்க இவ்வளவு தூரம் உழைக்கிறோம், யாருக்காக இவ்வளவு பெரிய ஸ்ட்ரெயின் நாங்க எடுக்கிறோம்? தமிழ்நாட்டுக்காக, மக்களுக்காக தான். ஏன் மத்தவங்கள மாதிரி நாங்களும் நாங்க பாட்டுக்கு பாலிடிக்ஸ் நம்மளுக்கு எதுக்கு, சாக்கடை அரசியல் என்றால் சாக்கடை, நாங்களும் ஒதுங்கி போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? சொன்னதுக்கு மாதிரி அரசியலுக்கு வருவேன்னா வந்தாரு, வந்ததுல நின்னாரு, இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான உறுதியோடு பயணிக்கிறார்ல. அவருக்கு யார் உறுதுணையா இருக்கணும்? நம்ம மக்கள் தான் உறுதுணையா இருக்கணும். பட் நம்ம மக்கள் இன்னும் மாறலையே. அதானே அது ஒண்ணுதான். எங்களுக்கு தோல்வியோ எதுவுமே எங்களை என்னைக்கும் மாற்ற மாற்ற போறது கிடையாது. அதுக்காக சோர்வடைய போறவங்களும் இல்லை, நாங்க தோல்வியை கண்டு பயப்பட போறவங்களும் என்னைக்கும் கிடையாது. ஆனால் ஒரு வேதனை மட்டும் ஸ்ட்ராங்கா மனசுல பதியுது. யார் மேலன்னா நம்ம மக்கள் மேல. ஏன் நம்ம மக்கள் ஒரு மாற்றத்தை தரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய வேதனை இருக்கு. கடைசியில நாங்க போகாத வில்லேஜ்ல போகாத ஊர் இல்லைங்க, அத்தனை மக்களையும் பார்த்திருக்கோம், அத்தனை கிராமங்களும் இந்த பத்து வருஷத்துல பார்த்தாச்சு. ஃபைனலா நீங்க பாத்தீங்கன்னா படிச்சவங்கல இருந்து பாமரர்கள் வரைக்கும் ஓட்டுக்கு யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு போய் ஓட்டு போடுற கலாச்சாரத்தை இந்த இரண்டு கட்சிகளும் உருவாக்குனதுதான் இங்க மாற்றம் வராதுக்கு ஒரே ரீசனே ஒழிய வேற எந்த ரீசனும் கிடையாது. யார் இன்னைக்கு ஓட்டு காசு கொடுக்குறாங்க? ஆட்சியில இருந்து இவங்க இரண்டு பேர் தான் கொடுக்குறாங்க. வேற யாராவது கொடுக்குறாங்களா? சிந்திச்சு பார்க்கணும், கிடையாது. ஸோ ஆட்சியை வச்சுக்கிட்டு அதுல சம்பாரிச்சு அதை வச்சு காசு கொடுத்து மீண்டும் ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கி அதுல ஓட்டு வாங்கி வாங்கி ஜெயிச்சு ஜெயிச்சு இப்படியே போயிட்டு இருக்கு அறுபது வருஷமா. இன்னும் இது ஜாஸ்தி தான் ஆகுதே ஒழிய குறைஞ்ச படம் இல்லை. இதுதான் எங்களுக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய வலி. கேப்டன் கூட அன்னைக்கு நரசிம்மா டெம்பிள்ல தைரியமா உறுதிமொழி எடுத்தார். இன்னைக்கு எத்தனை ஆஹ் தலைவர்கள் உறுதிமொழி எடுப்பாங்க? யாருக்கும் ஓட்டு காசு கொடுக்கவும் மாட்டோம் வாங்கவும் மாட்டோம்னு. jayalalitha எடுக்க சொல்லுங்களேன் பார்ப்போம், கலைஞர் எடுக்க சொல்லுங்களேன், ஸ்டாலின் எடுக்க சொல்லுங்களேன் பார்ப்போம். ரொம்ப நேர்மையா இருக்கிறது கூட தப்போ அப்படின்னு கூட எங்களுக்கு தோணுது இப்ப. ரொம்ப நேர்மையா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா ரொம்ப நீதி நேர்மை அப்படின்னு நினைக்கிறது கூட ஒருவேளை தப்பா அப்படின்னு கூட எங்களுக்கு இப்ப நினைக்க தோணுது.
ஸோ நாங்க வந்து ஒரு பியூர் பாலிடிக்ஸு, ஒரு பியூரா இன்னைக்கு இருக்கிறது கூட மக்களுக்கு வந்து தெரியல, இன்னும் அது போய் ரீச் ஆகலையா இல்லை அப்படின்றது எங்களுக்கே ஒரு டவுட் வருது. விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள் தான் ஒரு கட்சியை விட்டு போயிருக்காங்க. நீங்க இது வந்து ஒரு மோர் தென் ஒரு சிக்ஸ் செவன்டி லேக்ஸ் தொண்டர்கள் இருக்கிற ஒரு கட்சி. இதுல ஒரு ஃபியூ பீப்புள்ஸ் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு பத்து பதினஞ்சு பேர் போறதுனால ஒரு கட்சி என்னைக்கும் அழிஞ்சு போனது கிடையாது. அது எந்த கட்சி வேணாலும் நீங்க எடுத்துக்கங்க. DMK ல இருந்து பாதியா ஸ்பிளிட் பண்ணி எம்ஜிஆர் வெளியே வந்தார், அதுக்காக திமுக அழிஞ்சிருச்சா? இன்னைக்கும் இருக்குது. அப்புறம் அதுல இருந்து டிவைட் ஆகி மதிமுக போச்சு, ஸ்டில் திமுக இருக்கு. போனாலும் கட்சிகள் இருக்கத்தான் செய்யுது. அது மாதிரி இது வந்து தேமுதிக நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த கட்சியில இருந்தும் வந்த கட்சி கிடையாது. யாருக்கிட்டயாரும் நம்ம பிரிஞ்சு வந்தோமா? இல்லையே. இது கேப்டன் அப்படின்ற ஒருவருக்காக உருவான கட்சி. இருக்கிற அத்தனை லட்சம் தொண்டர்களும் இங்க இருக்கிறது யாருக்காகனா கேப்டன் ஒருத்தருக்காக தான். சோ யாரோ நீங்க சொல்ற ஒரு நபர் ரெண்டு நபருக்கான கட்சி இது கிடையாது. பட் எனக்கு இது கேப்டன் எப்பயுமே சொல்றது, தமிழ்நாடு அரசியல் எப்பயுமே ஒரு தலைமைக்கும் கட்சிக்கும் துரோகம் பண்ணிட்டு இன்னொரு கட்சிக்கு போயிட்டா மட்டுமே அவங்களுக்கு ஒரு வரலாறு இருந்ததுதான் சரித்திரம் கிடையாது. அது எந்த கட்சியை வேணாலும் நீங்க எடுத்துக்க. ஸோ அதனால நாங்க வந்து இதை பத்தி எல்லாம் பாதர் பண்றதே கிடையாது. யாரோ ஒரு ஃபியூ பீப்புள்ஸ் ஒரு கட்சியை விட்டு போறதால அந்த கட்சிக்கோ அந்த தலைமைக்கோ என்னைக்கும் எந்த பாதிப்பும் வரப்போறது இல்லை, வரப்போகிறதும் கிடையாது. அதனால இதை வந்து நாங்க மைண்ட் பண்ணல. நான் என்ன சொல்றேன், இப்போ தங்கள் சுயநலத்துக்காக தங்களுடைய பெனிஃபிட்டுக்காக ஒரு கட்சி விட்டு கட்சி போறவங்க போ வாங்கினதுக்காகவும் போறதுக்காகவும் எதையா பேசிதானே ஆகணும். ஸோ அந்த மாதிரி எதையோ ஒண்ணு சொல்றாங்க, அது வந்து நாங்க அது வந்து நான் மைண்ட் பண்ணல, சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கே தெரியும் நம்ம சொல்றது உண்மையா பொய்யான்னு. ஸோ அவங்க சொல்றது எவ்வளவு தூரம் உண்மைன்றது ராஜேந்திரநாத்தோட ஆடியோ கிளிப்பிங் எல்லா சேனலையும் ஓப்பனா போட்டாருமா பார்த்தசாரதி, அதுலயே தெரியுமே அவங்க சுயநலம் என்ன அப்படிங்கிறது. அது அந்த ஆடியோ ஒண்ணு வந்துச்சு டிவில எல்லாம், நானும் டிவில தான் பார்த்தேன், தெளிவா இருக்கு அதுல என்ன நோக்கத்துக்காக போறாங்கன்னு. அப்புறம் அவங்களோட அவங்களுக்காக நம்ம ஏன் பதில் சொல்லணும்ன்ற. இது வந்து தொகுதி உடன்பாடு, அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டசபை தேர்தலுக்காக போடப்பட்ட தொகுதி உடன்பாடு. நாங்க வந்து நாங்களும் தமாகவும் Makkal nala kootani யும் ஏற்படுத்தி ஒரு ம தொகுதி உடன்பாடு, அது அந்த தேர்தலோட முடிஞ்சு போச்சு. இனி வரப்போகின்ற தேர்தலில் கேப்டனுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது தேர்தல் நேரம் வரும்போது கேப்டன் அறிவிப்பார்.
மீம்ஸ் கிரியேட் பண்றவங்க எல்லாம் யார் நீங்க பாருங்க, எல்லாம் சும்மா மொபைல் வச்சுக்கிட்டு இதுல உண்மையில அன்னைக்கு ஓட்டு போடுற அன்னைக்கு எத்தனை பேரும் போய் ஓட்டு போட்டாங்கன்றது நீங்க சொல்லுங்க பாப்போம். யங்ஸ்டர்ஸ், படிச்சவங்க. ஆனா அவ்வளவு பெரிய சேஞ்ச் வேணும், அப்படி வரணும் வேணும்ன்றது சொல்றவங்க எத்தனை பேர் போய் போய் ஓட்டு போட்டீங்க? நிறைய பேர் ஓட்டே போடலை. இல்லாட்டி ஏன் அவ்வளவு கம்மி பர்சன்டேஜ் இங்க வரப்போகுது? சரிங்களா? ஏதோ ஒரு டைம் பாசிங்காக அவங்க பண்றாங்க. இது எந்த விதத்துலயும் நாங்க அதெல்லாம் பாக்குறதும் கிடையாது, அதை வந்து மைண்ட் பண்றது கூட கிடையாது. நாங்க கா காய்த்த மரம் தான் கல்லடிப்படும்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு டைம் பாஸ் இங்கே ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. அதனால எங்களுக்கு எந்த பாதரும் கிடையாதுங்க. அதை நாங்கள் மைண்ட் பண்ணவும் மாட்டோம். அந்த மாதிரி நாங்கள் ஒன்றும் கொள்ளை அடிச்சுட்டு போகலையே மக்கள் காசு. நீங்க உங்களால டாலரேட் பண்ண முடியல, அவதூறு வழக்கை போட்டுக்கிட்டீங்க, அதுக்கெல்லாம் பயப்பட போறதும் கிடையாது. டிவியில அதை பத்தி வாட்ச டிவி ரீடர்ஸ் மேல கூட வழக்கு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா போயிருச்சு. அதனாலதான் இன்னைக்கு ரியலாவே நான் வந்து சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் ஹை கோர்ட்டுக்கும் நான் என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்துல பதிய வைக்கிறேன். ஏன்னா கடிவாளமே இல்லாத போயிட்டே இருக்குது இந்த ரூட். தைரியமா இன்னைக்கு வந்து கடிவாளம் போட்டு தடுக்கிறது அவங்கதான். எந்த ஸ்டேட்லயும் இவ்வளவு அவதூறு வழக்குகள் கிடையாது. இதுக்கான பதில jayalalitha வை இரண்டு வாரத்துக்குள்ள எங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு மிகப்பெரிய ஒரு மக்களுக்கு மிக ஜனநாயகத்து மேலேயோ நம்பிக்கை வர அளவு ஒரு நல்ல தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. ஏன் யாரு எதுவும் என்ன இப்ப jayalalitha பத்தி யாரோ பர்சனலா யாரோ பேச போறோமா? ஒண்ணுமே இல்லையா. ஆட்சியை பத்தி தான் எல்லாரும் சொல்றாங்க. உங்களால அந்த ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றது ஏத்துக்கிற மனப்பான்மை கூட இல்லை அப்படின்னா, சகிப்புத்தன்மை இல்லை என்ன அப்படி நம்ம என்ன பண்ண முடியும்? இப்ப மற்ற ஸ்டேட்ல எல்லாம் சிஎம்ல ஆட்சியை பத்தி யாரும் குறை சொல்லாமையா இருக்காங்க? எல்லா ஸ்டேட்லயும் தான் எதிர்கட்சியா இருக்கிறவங்க எல்லாரும் தான் சொல்லிட்டு இருக்காங்க. எந்த ஸ்டேட்லயுமே இப்படி கிடையாது. ஏன் அவ்வளவு அவதூறு வழக்குகள் எல்லாருமே? அது கட்சி பாகுபாடு இல்லாம பிரஸ், மீடியா, எல்லா எதிர்த்தரப்பு எல்லார் மேலேயுமே அவதூறு வழக்கு. இப்போ காலேஜில் எப்படி ரேகிங் பண்றாங்க ஜூனியர் சீனியர்ஸ், அந்த மாதிரி தான் அங்கே டெய்லி நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இது இப்படி இருக்கு. அது வந்து எல்லாமே மாறும். ஆரோக்கியமான ஒரு விவாதங்கள் வரும் பொழுது எதிர்கட்சிக்கும் அவங்களுடைய அந்த கேட்கறதுக்கு மதிச்சு இவங்க பதில் சொல்லி அதுக்கான ஆக்கப்பூர்வ பணிகள்ல இறங்கும் பொழுதுதான் இங்க ஆரோக்கியமான ஒரு அரசியலே வரும். பட் அதுக்கு இந்த ரெண்டு கட்சியுமே ரெடியா இல்லை.
பியூரா நான் சொல்லணும்னா இது உள்கட்சி விவகாரம், அவங்களுடைய ஏடிஎம்கேவுடைய உள்கட்சி விவகாரம். அதை பத்தி எனக்கு ரொம்ப டீட்டெயிலா நான் பேசணும்னு நினைக்கல. ஏன்னா ஆக்சுவலி அங்க என்ன நடக்குதுன்னு நம்ம தெரியாம ஏதோ ஒண்ணு சொல்ல முடியாது. பட் அவங்க ஓப்பனா வந்து எப்போ பார்லிமெண்ட்ல எனக்கு லைஃப் த்ரெட்டன் இருக்கு, என்னை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு போய் ஒரு நைட் ஃபுல்லா உட்கார வச்சு இப்படி பண்ணாங்க, அந்த அவ- அவங்களே என்ன அடிச்சாங்க, வம்பா என்கிட்ட எழுதி வாங்கினாங்கன்னு ஒரு எம்பி அவங்க வந்து எங்க பதிய வைக்கிறாங்க? பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே பதிய வைக்கிறாங்க. அப் அதை பத்தி தான் நம்ம பேச வேண்டியது. உள்ள என்ன நடக்குது நம்ம வந்து யாருக்குமே தெரியாம அதை பத்தி தெரியாது பேசுறது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது as a M P, as a lady அவங்க வந்து சொல்றாங்க இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சு அப்படின்னு அவங்க சொல்லி தான் தெரியும் நமக்கு. Finally the cat is out of the பேக்ன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து பல நாளா சொல்லிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நடக்குது நடக்குது உள்ள அப்படின்றது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் யாரும் அதை வெளியே சொன்னது கூட கிடையாது. கடைசியாக ஒரு பூனைக்குட்டி வந்து கூடைய விட்டு வெளியே வந்திருக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது தான் என்னோட ஸ்டேட்மெண்ட். அட்லீஸ்ட் sasikala pushpa வந்து தைரியமா அதை வந்து பார்லிமெண்ட்லயே பதிய வச்சிருக்காங்க. பட் இது வந்து இலைமறை காயா, இது வந்து பல ஆண்டுகளாக இப்படிதான் அங்க நடக்குதுன்று பல பேர் சொல்லியிருக்காங்க. அட்லீஸ்ட் sasikala pushpa தைரியமா வந்து அதை பார்லிமெண்ட்லயே இன்னைக்கு பதிய வச்சிருக்காங்க. அந்த தைரியத்துக்காக அவங்கள நான் பாராட்டுறேன்.
மாதிரி மோர் வீடியோஸ்க்கு vikatan TV Subscribe பண்ணுங்க.
jayalalitha இருக்காங்களா அம்மா, அவங்களுடைய ஃப்ரெண்டு தானே,
karunanidhi பொண்ணு தானே.
சசிகலான்னு அந்த அம்மா தான் தெரியும்.
ஆனா வந்து பிஜேபியோட ரொம்ப ஒரு மெயின் பர்சன்.
அம்மா ஃப்ரெண்டு.
இல்ல ஜெயில போட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஜெயில போட்டாங்களா? என்ன ஒண்ணு ஒண்ணா வந்து
பலார்னு அரைஞ்சிட்டாங்க.